வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கிருபா மூஞ்சில் கறி பூசுகிறாங்க நம்ம இந்துமதி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. என்ன என் பொண்ணை ஓ மூலியமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறியா? அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் எடுத்து கீழே போடுறாங்க. இதை எல்லாத்தையும் நான் கிழிக்க போகிறேன்னு சும்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை நான் நாளைக்குள்ளே கிழிச்சிருவேன், ஆனால் அதுக்குள்ளே ஒன்றை நிம்மதியாக இருக்க விடுவேனான்னு சொல்லிட்டு இதை கிழிக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். உங்கள் பொண்ணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு உங்களுக்கே அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அக்கறை இருக்கோ இல்லையோ, சரி நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டா, அங்கே சம்பு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இருக்குது, அது சுமார் ஒரு ஆறாயிரம் லிட்டரு தண்ணி வந்து பிடிக்கும். நீ என்ன பண்ணுறன்னா கைப்பம்பால் காலையில் விடியறதுக்குள்ளே கரெக்டாக ஆறு மணிக்கு ஆறு ஒன்றுக்குள்ளே நிறைஞ்சிருக்கணும். நான் வந்து பார்ப்பேன், நிறைஞ்சிருந்துச்சுன்னா நான் இந்த பேப்பர் எல்லாத்தையும் என் பொண்ணுக்கிட்ட ஒப்படைச்சிருவேன். அப்படி நீ இதை நிரப்பலைன்னா கண்டிப்பாக நான் சொன்னதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போ பார்க்குறாங்க. அண்ணா இதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஜெயந்திலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. என்கிட்டயே குரல் வசதி பேசுறது யார்ரா இங்கே? இல்லை முடியாத காரியம் முடியாத காரியம்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்துமதிக்கு அப்படியெல்லாம் வந்து தெரியாது. என்ன சவாலை ஏற்றுக்கிறியா இல்லாட்டி இதை நான் கிழிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அண்ணன் எதுக்குண்ணே தேவையில்லாத வேலை, அவளுக்கெல்லாம் வந்து சந்தர்ப்பம் கொடுக்குறீங்க. டேய் என்னடா முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு எதுவும் தெரியாது, எப்படி இருந்தாலும் நிரப்ப முடியுமா? நிரப்ப முடியாது. நைட்டு ஃபுல்லாக அவளை வேலை வாங்கின மாதிரியும் ஆச்சு, அதே சந்தர்ப்பத்தில் நம்ம நினச்ச காரியத்தை நிறைவேற்றுற மாதிரியும் ஆச்சு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், சூப்பர் அண்ணே. என்ன இந்துமதி எப்போ பார்த்தாலும் சவாலுக்கு துணிச்சலாக ரெடியாகி நிற்ப, இப்போ என்ன அமைதியாக நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது, அக்கா முடியாத காரியத்தை சொன்னால் எப்படி இவங்க வந்து செய்வாங்க, அண்ணி பாவம் இல்லையா? அப்போ நான் இப்பயே உன்னோட ஆசையை வந்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்லு, நான் மாட்டுக்கும் போகிறேன், இவ எந்த விதமான வேலையும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது சித்ரா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும், எனக்காக அண்ணி கஷ்டப்படுறதா, அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்ல வராங்க. நில்லு, நான் இந்த சவாலை வந்து ஏற்றுக்கிறேன், எனக்கு எப்போதும் சவால் நிறைஞ்ச வாழ்க்கை ரொம்பவே பிடிக்கும். நான் இன்னைக்கு நேத்தி சவால்களை சந்திக்கலை, எப்போதும் சின்ன வயசுலேருந்து நான் ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி தான் இறங்கி வந்திருக்கேன். அப்போனா இதை முடிச்சு காட்டிடுவேன்னு சொல்கிறியா? நான் சொன்னதை தான் செய்வேன். ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து கேட்குறாங்க. ஜெயிச்சிட்டேனா அதே சந்தர்ப்பத்தில் உங்கள் பொண்ணை படிக்க விடணும், இந்த சவாலுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் நான் கண்டிப்பாக போட்டியில் இறங்க நான் தயாருங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க நம்ம இந்துமதி. அல்டிமேட்டாக இருந்துச்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். அண்ணன் முன்னாடி நம்ம கூட பேச மாட்டோம், இவன் என்னடா பிச்சு உதறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி அதையும் தான் பார்க்கலாம், தோத்துக்கிறதுக்கு என்னோட மனமாற வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சுபாகரன் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. ஜெயந்தியும் சுகுணாவும் நிற்கிறாங்க. பாத்தியா உன் பொண்ணுக்காக ஒரு வாரத்தை கூட பேசாமல் இருக்கிற அந்த பொண்ணு எந்த அளவு பேசுகிறாங்க. அக்கா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? எப்போ பார்த்தாலும் புருஷனுக்கு வந்து ஜால்ரா தட்டுறியே, கொஞ்சமாவது நியாயமாக தெரியுதா? ஏன் நானும் வாங்கி கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா? என்னம்மா நீயும் இது மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்துருக்கலாம்ல. ஏன் அறிவுக்கு கூட எட்டினது அது முடியாத காரியம்னு. முடியுதோ முடியலையோ அவ உன் பொண்ணுக்காக போராடணும்னு முடிவு பண்ணிட்டா, நீ எதுவும் செய்ய மாட்டேன்ட்டல்ல, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, டே கருணா, நீயாவது உன் பொண்டாட்டிக்கு ஆதரவாக இருடா, எனக்காக நீ ஏதாவது செய்யணும்னு நினச்சேன்னா நைட்டு ஃபுல்லாக இங்கேயே நில்லுடா அப்படின்னு அந்த இடத்துல ஜெயந்தி வந்து கருணாட்ட வந்து பேசும்போது திவாகர் வந்து அங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்துட்டேங்க, உங்கள் அண்ணன் கூப்பிட்டுட்டாரு, நான் உள்ளே போகிறேன், நீ மாட்டுக்கும் கருணா தனியாக இந்துமதியை விட்டுட்டு போயிடாத, பார்த்துக்கடா, பாவண்டா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பம்பை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் ஒரு குடம் இருக்குது, அதால் அடித்து நிரப்பி பக்கத்தில் இருக்கிற சம்பில் வந்து அப்படியே ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க நம்ம இந்துமதி. இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு தெரியலையே, இவ என்ன இப்படியெல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கா, நைட்டு ஃபுல்லாக என்னதான் முயற்சி பண்ணாலும் இது காலையிலக்குள்ளே கண்டிப்பாக நடக்கிறதெல்லாம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கருணா பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப தூரத்துலேருந்து பார்க்குறாங்க கிருபாவும் திவாகரும். அண்ணே கண்குள்ளா காட்சியாக இருக்குண்ணே, இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் களத்தில் இறங்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அந்த பொண்ணுக்கு தில்ல பார்த்தியா, என்ன கிட்ட இப்படியெல்லாம் யாரும் பேசினதில்லை. அது மட்டும் இல்லாமல் பதிலுக்கு தில்லா சவால் விட்றாள். இவ தோற்று போனதுனால நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க எல்லாரும் மாறிடுவாங்கடா, நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கவே இருக்காதுங்கிற மாதிரி கிருபா மாட்டுக்கும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. கருணா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இந்துமதியால் சிறப்பாக செய்ய முடியல, அவங்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. குடத்துல தண்ணி ரொப்புறாங்க, அப்படியே வந்து ஊத்துறாங்கன்னு சொல்லி அப்படியே பத்து நிமிஷம் ஆகுது. கடிகாரத்தை காட்டுறாங்க, அரை மணி நேரம் ஆகுது. கருணா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம உதவி செய்யலாமா, அண்ணன் என்ன நினைப்பாரு, அண்ணன் வேற மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கான், சரி பரவாயில்லண்ணே விடுங்கண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இந்துவால் சரியாக வந்து செய்ய முடியல, அப்படியே ஸ்லிப் ஆகிறப்ப இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம கருணா ஓடி வந்து பிடிச்சிடுறாங்க. ஏமா நீ கொஞ்சமாவது வந்து யோசிக்க மாட்டியா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இவ்வளோ நேரம் வந்து போராடி இருக்கியே, மணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முக்கால் மணி நேரம் கிட்ட ஆச்சு. இந்த முக்கால் மணி நேரத்தில் நீ எவ்வளோ தண்ணி வந்து ரொப்பியிருக்க, கிட்டத்தட்ட இரநூறு லிட்டரு தான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நேரம் ஆக ஆக நம்ம உடல் உழைப்பு கொடுக்க முடியாதம்மா, புரிஞ்சிக்க, நீ தூங்குற வழியை பாரு, முடியாதுங்கிறாங்க. ஏண்டா முடியாது, நடக்காது, இதை விட்டால் உனக்கு வேற எதுவும் சொல்லவே தெரியாதா, உங்களால் முடியாதுன்னு சொல்லி பழகுங்க, ஆனால் செய்கிறவங்களை உன்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு இந்துமதி செம மோட்டிவேட்டாக வந்து பேசுகிறாங்க. உன் தங்கச்சி மேலே உனக்கு அன்பு பாசம் இருக்கா இல்லையா, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, என் தங்கச்சி மேலே நான் அன்பு கொட்டி வச்சிருக்கேன். அவளுக்கு ஏதாவதுன்னா என்னால் தாங்க முடியாது. அப்போனா அவளோட ஆசையை நிறைவேற்றுறது தானே அண்ணனாக இருந்து நீ நடத்தி காட்டணும். உண்மையிலே நீ அண்ணனா நினைக்கிறியா, இல்லாட்டி முதலாளியோட பொண்ணுன்னு நினைக்கிறியா? ஏன் என்னடி சொல்லிட்டு இருக்க? அந்த குடும்பத்தில் ஒரு ஆள்னா, அது மட்டும் இல்லாமல் நான் அண்ணன்னு பேச்சுக்கெல்லாம் சொல்லலை, அண்ணன்னா தாய்மாமன்னு அர்த்தம் அந்த பொண்ணுக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என்னடா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணோட ஆசையை கொஞ்சம் கூட நிறைவேற்ற முடியாதா? அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு உனக்கு தோணுச்சா அப்படின்னு சொல்லும்போது, முடியுங்கிறியா? ஒற்றுமையும் வலிமையும் உனக்கு என்னன்னு தெரியாது. இப்போ ஒரு கல்லை இங்கேருந்து இங்கே பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரே ஆளாக எடுத்து வச்சா தாமதமாகும். அதுவே நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து ஊற்றணும்னு வச்சுக்கியேன், நிச்சயம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். போக போக வெற்றி நம்ம கிட்டக்க வந்த உடனே இன்னும் வேகமாக ஓடி ஜெயிச்சிருவோம். இதுதான்டா வலிமை. ஆனால் இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுன்னு சொல்லிட்டு நீ எதுவும் உதவியும் பண்ண மாட்ட, எனக்கு நேரத்தை விரயமாக்க பிடிக்காது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பம்பால் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நீ டயர்டாக இருக்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கருணா களத்தில் வந்து இறங்குறாங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டக்கு டக்குன்னு என் தங்கச்சியோட அன்பு என்னன்னு நான் இப்போ உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு வந்து நிரப்புறாங்க. நிரப்பி வந்து ஊற்றும் போது இதில் வந்து ஊற்றுனா என்னைக்கு வந்து ரொப்புறது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வாளி பேரல் மாதிரி ஒன்று எடுத்துக்கிறாங்க. அதை வச்சு டக்கு டக்குன்னு வந்து தண்ணியை வந்து ஊற்றுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா எவ்வளோ தூரம் தான் நம்ம ரெண்டு பேரும் உழைச்சாலும் இது போதிய அளவு ரொம்ப தூரமாக இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, இரு இப்போதைக்கு அண்ணன் கையால் இது தண்ணி எடுக்கணும் தானே சொல்லியிருக்காங்க, ஏதோ பிரச்சனை இல்லை, நம்ம இங்கேருந்து அங்கே தண்ணியை கொண்டுட்டு போகிற டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரமாக இருக்குது, இரு ஒரு வண்டி இருக்குது நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு தள்ளு வண்டி மாதிரி இருக்குது. அந்த தள்ளு வண்டியில் இவங்க எல்லா குடத்தையும் வந்து ரொப்புறாங்க. ரொப்பிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து டக்குன்னு வந்து அந்த இடத்துல வந்து சம்பு பக்கத்தில் நம்ம கருணா வந்து தள்ளிட்டு வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே இந்துமதி அங்கேருந்து குடத்தை எல்லாத்தையும் வந்து கொட்டுறாங்க. கொட்டிட்டு வெறும் வண்டியை இந்த பக்கம் தள்ளிட்டு வராங்க. கருணா இதே மாதிரி தண்ணியை வந்து ரொப்புறாங்க, தள்ளிட்டு வந்து வைக்கிறாங்கன்னு சொல்லி சைக்கிள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேக வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ரொம்ப ரொம்ப நம்ம இந்துமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்து பேசுகிறாங்க. நீ எப்போதுமே இப்படி தான் வந்து யோசிப்பியா? என்னால் கூட இது நடக்காத காரியம்னு நினச்சேன். ஆனால் ஒற்றுமை எவ்வளோ பெரிய வலிமையை வந்து சேர்க்கும்னு எனக்கு நீ இன்னைக்கு புரிய வச்சுட்ட. என்னால் இன்னைக்கு இந்த நாளை மறக்கவே முடியாது. போட்டியில் ஜெயிச்சு உனக்கு பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பாடுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சா மட்டும்தான் சாப்பாடே கிடைக்குங்கிற அளவுக்கு நாங்கள் வாழ்ந்துருக்கோம்ப்பா. அதனால ஒவ்வொரு சந்தர்ப்பமும் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு எனக்கு தெரியும்னு கருணாக்கு புரியிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் வந்துக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். காலையில் இது கிருபா பார்த்தா செமையாக வந்து சர்ப்ரைஸ் ஆக போகிறாரு. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.